கடைபிடிக்கின்ற karunanithi, ஸ்டாலின், udhayanidhi, சபரீசன் வழக்கமாக சொல்லுகிற கோயபல்ஸ் பொய். இந்த பொய் அவர்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது. கிட்னி தெஃப்ட் tamilnaduல நடக்கிறதுக்கு அடிப்படை காரணமே இந்த ஸ்டாலின் ஆட்சி தான், திமுக ஆட்சி தான் என்பதை மக்கள் கூறுகிறார்கள் என்ற அந்த அச்சத்தின் காரணமாக பயந்து கொண்டு பொய் பேசுகிறார்.
இப்போ அதிமுக பொதுச் செயலாளர் கூட்டங்கள்ல தவெக கொடிய பிரபலமா பார்க்க முடியுது. இது வந்து தவெகவுடன கூட்டணியா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. ஒரு மூத்த தலைவரா அதான் விஜய் கட்சியோட கொடி.
யாரோட கொடி?
ஒரு அதிமுக மூத்த தலைவரா எப்படி பாக்குறீங்க? பாஜகவை கழட்டி விட்டுட்டு தவெகோட கூட்டணி வைக்கிற ஐடியா ஏதாவது இருக்கா?
அது நான் ஊடகங்களின் கண் பார்வை சற்று கெட்டுவிட்டதோ என்று நான் கருதுகிறேன். லட்சக்கணக்கில் கூடுகிற மக்கள் கையில் ஏந்தி இருப்பது இரட்டை இலை சின்னம், அதிமுகவினுடைய கொடி. கூட எங்களுக்கு உறுதுணையாக பாசத்தின் காரணமாக வருவது விஜய் கட்சியினுடைய கொடி. அது நட்பு ரீதியாக வருகின்ற ஒரு
இப்போ தமிழகத்தின் பல்வேறு இடங்கள்ல தூய்மை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அவங்கள வந்து அராஜகமா திமுக அரசு கைது செய்யறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
தூய்மை பணியாளர்கள் karunanithi குடும்பம், ஸ்டாலின் குடும்பம், udhayanidhi குடும்பம், சபரீசன் குடும்பம் எதிர்பார்க்கிற லஞ்சத்தை அந்த ஏழைகளால் கொடுக்க முடியாது. எனவேதான் அந்த ஏழைகளை அவர்கள் கண்டுகொள்வதே இல்லை.
இல்ல, கொரோனா காலகட்டத்துல ஒரு பெரிய இதுவா பார்த்த அவங்கள இப்போ போராட்டத்துல இருந்தும் அதை கண்டுக்கலன்ற
நாங்கள் தான் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எடப்பாடி உரத்த குரலிலே கூறுகிறார், தூய்மை புதிய பணியாளர்களை ஏன் புறக்கணிக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்கிறார். ஏழைகள் என்பதால் அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் இல்லை என்பதால் அவர்களை மறந்து விட்டீர்களா என்று கேட்கிறார். திருப்பி போட்டு பாருங்க, தெரியும்.
தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்துல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்சி உள்ள வந்து பல்வேறு பிளவுகள் வந்துனே இருக்கு. இதனால வந்து வாக்கு வந்து பின்னடைவு ஏற்படுமா, வாய்ப்பு இருக்கா? அதை நீங்க எப்படி?
செல்லா காசுகள் அதை பிளவுகளாக காட்டுகிறார்கள். அவர்கள்லாம் செல்லா காசு கடல்ல மூழ்கிட்டவர்கள். அதை பற்றி கேள்வி கேட்பதே தப்பு.
2026 தேர்தல் அதிமுகவுக்கு எப்படி இருக்கு?
கட்டாயமாக edappadipalanisamy அவர்கள், திறமைமிக்க edappadipalanisamy அவர்கள் 1.5 மணி நேரம் பேசினாலும் துண்டு பேப்பர் கையில் இல்லாம பேசக்கூடிய நினைவாற்றல் மிக்க புள்ளி விவர ஞானமிக்க எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வருவார், தனியாட்சி அமைப்பார், வெற்றியினை பெறுவார்.
அதிமுக கூட்டத்துல அதிக அளவில் மக்கள் கூடுறாங்க. தவெக கூட்டத்திலையும் வந்து மக்கள் கூடுதாங்க. 41 பேர் இறந்துருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
41 பேர் சாவுக்கு பிரதான காரணம் ஆளுங்கட்சி கடமை தவறியது. போலீஸ்காரங்கள்லாம் வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருந்தாங்க, நீதித்துறையை எதிர்க்கிறாங்க. அதை விட முக்கியம், 41 பேருக்கு போஸ்ட்மார்ட்டத்தை ஒரே நைட்டில் ஒரு சாதாரண ஊரில் இருக்கிற ஆஸ்பத்திரியில் செய்ய முடியுமா? 41 பெட்டு போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு தியேட்டர் இருந்ததா? எண்ணி பார்க்க வேண்டும். எப்பேற்பட்ட பச்சை பொய்யை போலீஸ் பேசுது, பேச வைக்கிறார் ஸ்டாலின், பேச வைக்கிறார் உதயநிதி என்று எண்ணி பாருங்கள். அவ்வளவும் திமுக தூண்டிவிட்டு செய்கிற, திட்டம் போட்டு செய்கிற சூதாட்டம், பொய்மை, இதுதான் உண்மை.
2026 தேர்தலில் அதிமுக அணியில பிரிந்த அனைவரும் வந்து ஒன்று சேர வாய்ப்பு இருக்குங்களா? சசிகலா உட்பட எல்லாரும் அனைவரும்.
கடலில் மூழ்கிவிட்ட கப்பலை எடுத்து நீங்கள் என்ன செய்ய போறீங்க? அந்த கேள்வியை கேட்காதீங்க.
2026ல் ஒருவேளை தவெகவும் பாஜகவும் அதிமுகவும் இணைந்தா வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
இணையாமலேயே அதிமுக இரட்டை இலையாட்சி எடப்பாடி தலைமையிலே கட்டாயமாக அமையும். அதை நீங்க பாருங்கள். விலைவாசி விஷம்போல் ஏறிவிட்ட நிலையிலே திமுக விட்டு பெண்களை ஓட்ட இரட்டை இலைக்கு எடப்பாடி முதலமைச்சராகணும்னு போக போறாங்க. இதுதான் உண்மை நிலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள